மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலும் இல்லம்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லம்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. பீளமேடு பகுதி-3 வார்டு எண் 51 சவுரிபாளையம் இந்திரா நகர் பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞர் அணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் க. மணிகண்டன் மேற்பார்வையில் பீளமேடு பகுதி-3 பகுதிச் செயலாளர் ரா. சேரலாதன் தலைமையில் 51வது வட்டக்கழக செயலாளர் க. மணிகண்டன் முன்னிலையில் இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ், பொதுக்குழு உறுப்பினர் நோயல் செல்வம், வட்டக்கழக செயலாளர் வார்டு எண் 53 மா. சிவகுமரன், கோவை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சு. தனபால், இளைஞரணி கார்த்திக், மில் தண்டபாணி, நாகராஜ், ரங்கநாதன், மகேந்திரமணி, கே. சின்னசாமி, ராமதாஸ், சுபாஷ், ரங்கநாதன், சதீஷ்குமார், சுரேஷ், நாகராஜ், சேகர், பிரவீன், கணேசன், சேகர், பிரகாஷ், பிரபு, கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.